வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எதுக்காக நடத்தப்படுது? வாக்காளர் பட்டியலில் போலி வாக்காளர்களை களைவதற்காகவும், சில பேர்லாம் டபுள் ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்காங்க, அதில் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனை தூக்குறதுக்கும் அட்ரஸ் எல்லாம் பர்மனெண்ட்டாக சில பேர் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, அந்த இடத்துல அவங்களுக்கு வாக்குரிமை இருக்கும், அதை மாற்றாமல் விட்டுருப்பாங்க. அதெல்லாம் திருத்துவதற்காக தான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது நடத்தப்படுது. சில பேர் செத்து போயிருப்பாங்க, ஆனால் ஓட்டர் லிஸ்ட்ல அவங்களுடைய பேர் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு பதிலாக சில பேர் போலி வாக்காளர்கள் உள்ள புகுந்து ஓட்டு போடுற வாய்ப்புகள்லாம் வரும். அதெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்காக தான் இந்த சார் அப்படிங்கிறது நடத்தப்படுது. இந்த சாருக்கு எதிராக இப்போ இந்தி கூட்டணி கொந்தளிக்கிறாங்க. திமுக, காங்கிரஸ் இவங்கெல்லாம் கொந்தளிக்கிறாங்க, கோர்ட்டுக்கு போறாங்க, தடை விதிக்கணும் இதுக்கு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டெல்லாம் அப்ரோச் பண்றாங்களா. இப்போ அர்ணாப் கோஸ்வாமி இருக்காருல, ரிபப்ளிக் டிவி என்ன தெரியுமா பண்றாங்க, நாங்க சாருக்கு வந்து நாங்க சப்போர்ட் பண்றோம், இந்த சாரை எதிர்ப்பவர்களுக்கு சில கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு அர்ணாப் கோஸ்வாமி சில கொஸ்டின்ஸை வந்து கேட்டிருக்காரு. ஒரு தேர்தலுக்கும் இன்னொரு தேர்தலுக்கும் பாப்புலேஷன் குரோத் தெரியுமா, மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் இருக்குல்ல, அதை விட ஒரு தேர்தலுக்கும் இன்னொரு தேர்தலுக்கும் வாக்காளர்களுடைய வளர்ச்சி விகிதம் மிகப்பெரிய அளவில் அதிகரிக்குது தமிழ்நாட்டில், வெஸ்ட் பெங்கால் எல்லாம், என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ணாப் கோஸ்வாமி கொஸ்டின் கேட்டிருக்காரு. மக்கள் தொகை வளர்ச்சியையும் வாக்காளர்களுடைய வளர்ச்சியையும் எண்ணிக்கை உயர்வதையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஆனா ஓரளவு ரெண்டு குரோத்தும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆனா நம்ம எதிர்பார்க்கிறத விட மிகப்பெரிய அளவுல முன்னும் பின்னுமா இருக்கே. பாப்புலேஷன் குரோத் ஒரு நம்பர்னா அதை விட 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாக வாக்காளர்களுடைய எண்ணிக்கை உயர்வு, விகிதம் உயர்வு அப்படிங்கிறது 3 மடங்கு இருக்குது. இது ஏற்றுக்கொள்ளத்தக்கக்கூடிய வகையில இல்லையே. அப்ப இதெல்லாம் களைவதற்காக தான் சார் அப்படிங்கிறது நடத்தப்படுது. இதெல்லாம் போயிருச்சுன்னா எலெக்ஷன் கமிஷன் இதெல்லாம் வந்து கலைஞ்சிட்டாங்க அப்படின்னா, அண்ணாமலை சொன்ன மாதிரி இந்தியாவிலேயே அதிகமாக போலி வாக்காளர்கள் படையே திமுக தான் வச்சிருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாருல, அப்ப அதனாலதான் இந்த சாரை நடத்த விட மாட்டீங்களா அப்படின்னு அர்ணாப் கோஸ்வாமி கொஸ்டின் கேட்டிருக்காரு. இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தலுக்கும் இன்னொரு தேர்தலுக்கும் பாப்புலேஷன் குரோத்து 16% இருக்குன்னா, எலக்டர் குரோத் இருக்குல்ல, வாக்காளர்களுடைய எண்ணிக்கை உயர்வு இருக்குல்ல, அது 30%க்கு மேல இருக்கு தமிழ்நாட்டில். இதெல்லாம் வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாப்புலேஷன் குரோத்து 13%, ஆனா வாக்காளர்களுடைய எண்ணிக்கை உயர்வு இருக்கு பாத்தீங்களா, அது 60%க்கு மேல, 60%க்கு மேல வெஸ்ட் பெங்கால்ல இருக்கே. இந்த டேட்டாவுக்கு அந்த டேட்டாவுக்கு சம்பந்தமே இல்லையே. அப்ப election commission Tamil Nadu, West Bengal இந்த மாநிலத்துல எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணணும், போலி வாக்காளர்களை களையணும் அப்படின்னு சொல்லிட்டு அருணா கோசாமி பேச அந்த வீடியோவுக்கு திமுகவினர்லாம் எதிர்ப்பு தெரிவிக்க இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, யோகி ஆதித்யநாத் இருக்கார்ல, அவர் ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காருங்க. என்ன சம்பவம் அப்படின்னா, முக்தர் அன்சாரி அப்படிங்கிற ஒரு மாஃபியா ஹெட் 2024 சிறையில மாரடைப்பு காரணமாக அவன் செத்து போனான்.
அவன் மாஃபியாவுடைய ஹெட்னு சொன்னேன்ல, பல இடங்கள்ல மிரட்டி கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணி நிறைய நிலங்கள்லாம் குவித்து வச்சிருப்பான்ல, அந்த நிலங்கள்லாம் யூபி கவர்மெண்ட் ஃபர்ஸ்ட் பறிமுதல் வந்து பண்ணாங்க. அதுல ஒரு நிலத்துல பாத்தீங்கன்னா என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க, 72 வீடுகளை வந்து கட்டி சர்தார் வல்லபாய் பட்டேல் ஹவுசிங் ஸ்கீம்ல லக்னோல 72 வீடுகளை கட்டி ஒரு ஒரு வீடும் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டிருக்கு. அரசாங்கம் செலவுலேயே. நிலம் யாரோடது? மாஃபியாவுடைய தலைவனோடது. அவன்கிட்ட இருந்து அந்த நிலத்தை வந்து பறிச்சு நிலத்தை வாங்கி அதுல ஏழை மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காரு யோகி. 72 வீடுகள் கட்டப்பட்டிருக்கு. ஒரு வீடுடைய மதிப்பு அப்ராக்சிமேட்டா 10 லட்சமா. இப்ப இந்த செய்திகள் ரொம்ப ட்ரெண்டிங்கா ஷேர் ஆகுது. 2017ல இருந்து இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா சொன்னா நம்ப மாட்டீங்க, 3000 கோடி ரூபாய்க்கு அதிகமான சொத்துக்கள் வந்து மாஃபியா கூட்டத்தை சேர்ந்தவர்களுடைய சொத்துக்கள், ரவுடிகளுடைய சொத்துக்கள் கவர்மெண்ட் வந்து பறிமுதல் பண்ணி அதுல ஏழை மக்களுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டும் கிடைச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை அதிரடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். ஒரு பக்கத்து அண்ணாமலை அவர்களுக்கு modi ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்காரு. என்னன்னா 12 இடங்களுக்கு நீங்க போகணும், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடக்கக்கூடிய 9 மாநிலங்கள் 3 யூனியன் பிரதேசங்களுக்கு நீங்க போய் அங்க இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகளுக்கு இந்த சார் குறித்த புரிதல்களை ஏற்படுத்தணும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் சாரை கொண்டு வந்து வாக்குரிமையை பறிக்க பார்க்கறாங்க பாஜக அரசு அப்படின்னு ஒரு ஃபேக்கான நரேட்டிவை செட் பண்ண முயற்சி பண்றாங்க. அப்ப சார்னா என்ன, எதிர்கட்சிகள் சொல்ற மாதிரி சார்ல பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாஜகவினர் புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டாதான் அவங்க அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு பதிலடி கொடுப்பாங்க அவங்களுடைய பாஷையில. அப்ப இந்த புரிதலை நீங்க ஏற்படுத்தணும் அப்படின்னு 9 மாநிலங்கள் 3 யூனியன் பிரதேசங்களுக்கு அண்ணாமலையை அனுப்பி வைக்கிறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் கோவாக்கு அண்ணாமலை போயிருக்காரு. அடுத்து மீதி இருக்கக்கூடிய இடங்களுக்கு போவாரு. இது ஃபர்ஸ்ட் அசைன்மெண்ட். ரெண்டாவது அசைன்மெண்ட் என்ன அப்படின்னா என்ன தெரியுமா? வந்தே மாதரம் 150வது ஆண்டை முன்னிட்டு அடுத்த ஒரு மாசத்துக்கு வேற லெவல்ல செலிப்ரேஷன் இருக்க போது 8 மாநிலங்களுக்கான பொறுப்பாளராக அண்ணாமலை நியமிக்கப்பட்டிருக்காரு. வந்தே மாதரம் தொடர்பாக ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனை இளைஞர்களுக்கு கொடுக்கணும், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேசப்பற்ற விதைக்கணும். வந்தே மாதரம்னா என்ன, இந்த வந்தே மாதரம் அப்படிங்கிற அந்த வார்த்தை இந்திய சுதந்திரத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவமாக இருந்தது, இதை பத்தி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்க வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு இந்த ப்ராஜெக்டை அண்ணாமலைகிட்ட கொடுத்துருக்காங்க. ரெண்டு மிக முக்கியமான ப்ராஜெக்ட் இப்போ அண்ணாமலை கையில இருக்கு. ரெண்டுமே மிக முக்கியமானது. ஸோ அதை முன்னிலைப்படுத்தி இப்போ அண்ணாமலை அவர்கள் நகர தொடங்கியிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.